எல்லாத்துலேயும் மஞ்சள் மீனாவும் ஒன்று ஒன்று எடுத்துக்கிட்டாக்க
லோக்கல் துணியில மூன்று ட்ரப் எடுத்து இந்த
சரி, இது என்னது வயசு போனாங்க மாதிரி. ஓகே, இதான் வந்துட்டு எங்க இந்த பருத்துற மீன் சந்தை. ஆமாம்மா, மீன் ரெண்டும் பண்ணலையே. ஆ அதான்
அம்மாட்ட கொண்டு கொண்டு குடிப்பா.
அம்மா சட்டியா அறிவா. அம்மா கலகலன்னு சத்தம் கேக்குதம்மா. உப்பு.
அம்மா கோழி குஞ்சு மாதிரி கிடக்கு.
அனைவருக்கும் வணக்கம், நான் விதுஷன்.
நினைச்சா
ஓகே, இன்றைய தினம் வந்துட்டு நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், வழமை போல வந்துட்டு எங்கண்ட விட்டு முத்தத்தில் நிற்கிறேன்.
முத்தத்துல
உண்மைக்கு வந்துட்டு ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், உண்மைக்கு வந்துட்டு நிறைய நாளாக வந்துட்டு அம்மாவுக்கு வந்து சின்ன ஒரு ஆசை. என்னம்மா என்ன ஆசை சொல்லுங்க, என்ன ஆசை?
என்ன ஆசை என்ன ஆசை?
என்று டொப் தைக்கோன் பண்ண.
ஆட
டொப் தைக்கோன் பண்ண வந்து ஆசை. அப்போ வந்துட்டு காசு கொஞ்சம் இல்லாத வந்துட்டு அம்மா வந்துட்டு எடுக்கல. அப்போ நான் வந்து இன்றைக்கு அம்மா சொல்லியிருந்தேன், நம்ம வாங்கம்மா டவுனுக்கு போவோம்னு சொல்லி
லோக்கல் துணியில மூன்று ட்ரப் எடுத்துண்டு.
பாருங்க கதையை. அப்போ வந்துட்டு டவுனுக்கு போவோம்னு வந்துட்டு நான் சொன்னேன்னா, அப்போ நான் சொன்னேன் இன்றைக்கு வந்துட்டு இந்த கொஞ்சம் காசு இருந்தது, அதில் வந்து நான் வந்துட்டு அம்மாவுக்கு துணி எடுத்துடலாம்னு சொன்னேன். அதுக்கேற்ற மாதிரி வந்துட்டு நானும் அம்மாவும் இப்போ டவுனுக்கு போகிறோமே. நம்ம ஏன் போகிறோம்?
ஓ எடுக்க தென்ன விலை உறைஞ்ச துணியா வாணி எடுத்து தரலாம்.
துணி எடுக்கிறாக்காண்டி வந்துட்டு போக போகிறோம். விலை குறைஞ்சாலும் போடலாம் தானே, உடுப்பு தானே அது என்ன. அப்போ வந்துட்டு கிடக்க கேட்ட மாதிரி வந்துட்டு எடுப்பு பண்ணான்னு யோசிச்சாங்க. அப்படியே வந்துட்டு துணியை எடுத்துட்டு அப்படி எங்களுக்கு வந்துட்டு சாப்பாட்டுக்கு வந்துட்டு இந்த டவுனுக்கான் இது பண்ணுவோம், கறி வாங்கணும் என்ன. ஏன்னா இன்றைக்கு கற்கோல மிஞ்சந்தில் கொஞ்சம் இன்றைக்கு வந்துட்டு அந்த இறாலுகள் அது வந்து இல்லை என்ன வளமையாக வந்துட்டு இல்லை.
அது வளமையா
அதனால் வந்துட்டு நானும் அம்மா போய் டவுனுக்குள்ளே வேண்டி கொண்டு அப்படியே வந்துட்டு இன்றைய நாளில் வந்துட்டு நாங்கள் சமைச்சு அப்படியே சாப்பிட்டு அந்த உடுப்பு துணியை வேண்டி கொண்டு அப்படியே வந்து அம்மா தைக்கிறேன்னு சொன்னால் அதையும் தைச்சிட்டு, இல்லாட்டா அது நாளைக்கு தைப்போம் என்ன.
ஆள எப்ப
நாளை தேவை நாங்கள் சமைக்கிறதையும் கொஞ்சம் பார்த்துட்டு அம்மம்மா வந்து செஞ்சு கொண்டிருக்கிறா, அதையும் பார்த்துட்டு அப்படியே வந்துட்டு இன்றைய நாளில் வந்துட்டு அப்படி நாங்கள் போக்காட்ட போவோம் என்ன.
ஓ பழங்கரை புட்டு கிடக்கும் சாப்பிடு.
பழங்கறியும் புட்டும் கிடக்காம அதையும் சாப்பிட்டுட்டு என்னமேன்னு சொல்லி பார்க்கலாம். ஓகே, தொடர்ச்சியாக வந்துட்டு வீடியோ பாருங்க. அதுக்கு இன்னும் சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் பாருங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ண கொடுத்துருந்தா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ நாங்கள் வந்துட்டு டவுனுக்கு போயிட்டு வருவோம்.
ம் வா வா.
ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு டவுனுக்குள்ளே வந்தாச்சு. அம்மா வந்துட்டு விரத மகள் வந்துட்டு எடுக்க போகிறாவாம். இங்கே எடுக்க போகிறீங்க? அம்மா திடீர்னு கடையை மாற்றிட்டாவ.
ஆ
ஐயா துணி பார்க்கலாமே.
இதுல இருக்கிறதான பிளேன் பிளேன் வேற இருக்கு.
ஆ இப்படி இருக்குது. இப்படி ஜோயட் மாதிரி இருக்கு பிள்ளைகள்.
என்ன விலை மீட்டர்?
600 ரூபா, அது 500 ரூபா.
ம்,
எங்க
இது 800 ரூபா.
நல்ல துணி அடுங்க
பிளேன் துணி எங்க
அடுங்க.
இது 800 ரூபா. இது எவ்வளோ இருக்குது?
பிளேன்ல
600 ரூபா போட்டு விடலாம். இது
இது 600.
அந்த கோடி இருக்காது 800 ரூபா.
அங்கட கதில் அந்த துணியை பாருங்க.
இல்லை.
இப்படி.
இது 800.
இது 800 ரூபா.
எது 800 ரூபா?
இது.
இந்த துணி 800 ரூபா. எது இருக்க புரியல.
இப்படி இது.
நாங்கள் பார்த்து நாங்கள் அங்கே அந்த கடையில் இல்லை.
ம்.
இதுல மெரூன் அப்படி இல்லை, இந்த கலர் எல்லாம்.
மெரூன் இல்லை, வேண்டாம். இப்படி எனக்கு கலர் வைங்க வடிவா இருக்கு.
இந்த இதில் என்ன?
அம்மா, இந்த கலரில் கிடக்கல, நீளத்தில் வச்சுங்க இதே மாதிரி.
ம். வெளியில பார்ப்போம்.
இப்படி.
இதே பாருங்க.
இந்த இதுல பார்ப்போம்.
எது? ஆயிரத்தில் ஒரு துணி தான் எடுப்பா பாருங்க.
ம்.
ஆ.
ஆ, வேணும். அதுலயே தாங்க.
இதுலேயே எடுங்க.
என்ன கலர்?
இது என்ன விலை போடுறீங்க?
இது 500 ரூபாவும் இல்லை அது.
என்ன கலர் எடுக்க புரியல்? ஆனேம்மா.
1.5 மீட்டர் தாங்க.
என்ன கலர்?
இது மெரூன்.
இது அந்த ரோஸ் கலர் நல்லா இருக்கு.
இது சி.
ரோஸ் மஞ்சள்.
இதுல தாங்க. நீலம். இதுல நான் வச்சிருக்கேன் இல்லை கவுன்.
மஞ்சள்ல கிடக்கு என்ன கவுன்.
இந்த கலர்.
சரி, இது என்னது? வயசு போனாக்கள் மாதிரி. ஆ, வயசு போட்டு தானே நம்ம.
ஆ, நடிக்காத கூட.
தொப்புக்கு.
இல்லை, வயசு போனாக்கள் மாதிரி தான் இப்போ போடுவான் அண்ணா. என்ன?
ம். காட்டன்லயும் இருக்குதா? அது என்ன விலை?
400.
400.
எடுக்க போறீங்களே? ஆமா, அந்த அம்மா ஒரு ஆள் கேட்டாம்மா அந்த துணி, அது கூட கொண்டு பாருங்க.
அது இல்லை இப்ப
இல்லையே.
என்னது?
அந்த செல்ஃபி
இது பப்பளினாக்கா அங்கால போட்டுங்க.
மங்களம் இருக்கு கிளியரா பார்த்தேன்.
ம், பார்த்துட்டோம். துணிங்களே, இது என்ன துணி இது?
இது சலங்கர்.
இதுதான்.
இது என்ன துணி?
சலங்கர்.
இது சேலஞ்சர். நீங்கள் கேட்ட துணி எது?
போட்டுங்க.
இங்கே கொட்டன். ஆமாம்,
டேய், இதுவும் கொட்டன் தான்டா.
சேலஞ்சர்ன்றது.
ஜகஞ்சரா தான்.
ஆ,
அந்த கலர்ல இருக்கிறதா?
பாருங்க.
இது என்ன விலை எங்க மீட்டர்?
400 ரூபா.
இது இருக்காடுங்க.
இது என்னம்மா இது கலர்கள் எடுக்குது? நான் இந்த ப்ரோனும் வேற கலரில் எடுங்க.
ஒன்றரை தாங்க
ஒன்றரையா?
ம்
டப்பு தானே.
44 காணு ஒன்றரை.
அப்ப ரெண்டை வெட்டுங்க.
2 மீட்டர் ரெண்டா தாங்க எடுத்துட்டு பார்ப்போமே.
அதுக்கும் அப்படித்தானே இருக்கும்.
ஆமாம் நோய் எடுத்துட்டு பார்ப்போமே.
இந்த கலர்
ஓ இது நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு, இது நல்லா, இந்த கலர் நல்லா இருக்கு.
என்னது இது?
இது கடையில்.
எது?
ஓ
ஐயோ பிடிச்சி குத்துனாண்டா. அது இந்த செலெக்ஷனை பற்றி இந்த கலர் நல்ல இருந்தது எடுங்க.
பாப்பு முகத்தை சிண்டை
அதுவும் அந்த ரெண்டு தான் வேணுமோ?
44 ரெண்டு தாங்க.
அடுக்க புரியல இதையும். இன்றைக்கு எந்த செலவு தானே நம்ம.
அதுதானே.
எடுங்க எடுங்க,
சரி.
அடுக்க புரியல.
ஓ
சரி இப்போ வந்துட்டு அம்மா துணி எடுத்துட்டா. எத்தனை துணி அம்மா எடுத்து நீங்கள்?
மூன்று.
3 துணி எடுத்து நீங்களே. எல்லாத்துலேயும் மஞ்சள் மிளகா ஒன்று ஒன்று எடுத்துக்கிட்டாக்கேண்ணே. சரி
இந்த டப்பு காணும் தானே.
இப்போ என்னென்ன கலர் எடுத்து நீங்கள்?
இதுல மட்டும் நீங்களே நாங்க
இந்த கலர் ஒன்று எடுத்து நாங்கள், மற்றது வந்துட்டு நாவல்லி ஒன்று, மற்றது நீலம் வேணும்.
மாவல்ல.
நீலம் ஒன்று எடுத்துட்டாங்க. ஓகே நாங்கள் எடுத்து போட்டு பார்ப்போம் என்ன மாதிரி. ம் சரி
அப்ப அதுக்கு எவ்வளவு போடுறீங்க?
அதுக்கு 400ல 4 மீட்டர், 500ல 1.5 மீட்டர்.
அது 4 மீட்டர் இருக்கு.
3 95 இருக்காது.
எடுத்துட்டு பார்ப்போம். அம்மா துணி அடுத்தா என்ன வாங்குறீங்க பிறகு?
நம்ம அப்புறம் டிஷர்ட் எடுக்கிறதுக்கு வருவோம்.
சரி வாங்க. நாங்கள் இப்போ வந்துட்டு கனவா வந்துட்டு கனவா என்றாலும் இறாலும் வாங்கணுமா? இல்லை நான் கடையோ. இது வந்து டவுனோட பின் சைட் நாங்கள போவோம். ஓகே இப்போ நாங்கள் வந்துட்டு என்ன பண்ண போறீங்களாம்மா? இறால் வாங்க போகிறோம். பொடி கொண்டு வராங்க என்ன? ம் மீன் பாண்டுவோம்மா மீன். அம்மா அம்மா பக்கம் போடுறாங்க. ஓகே இதான் வந்துட்டு எங்கள் இந்த பருத்துற மீன் சந்தை. அங்கே அந்த ஐயாட்ட போய் கொண்டு போவோம். அதில் இறாலுக்கு விடுவாங்க எங்க கொண்டு போவோம்? வேண்டாம் பிடிக்கா. இந்த ஆக்கள் உறைஞ்சிட்டேனே. என்னண்டா இன்றைக்கு நேரம் நாங்கள் வர்ற டைம் 12 மணி ஆகுது. இங்கே அம்மா ஒன்று வாங்குமா போகிறோமா? அம்மா வேணும், இந்த வேணும், அது வாங்குங்க. இங்கே இறால் பெரிய இறால் கிடக்கு.
ஆ வாங்க.
எது வாங்குறது?
பெரிய இறால், பெரிய இறால் வேணாம், பயமாக கிடையாது சாப்பிடு.
நானும் சாப்பிடுறேன்.
வேறு வேணாம், அதுக்கு பரவாயில்ல வேணும். அம்மா இந்த பெருசாக கிடக்கு. ஓ வாங்க. கால் கிலோ 450. ஓகே, நாங்கள் வந்து வண்டிட்டு பார்ப்போமா. அம்மா கால் கிலோ 450, அரை கிலோ. அம்மம்மா மீன் ரெண்டும் பண்ணலையே. ஆ என்னவா? ஓ ஐயாட்டம் பழமே வேண்டுறாங்க நாங்கள். ஐயா மறந்து போட்டியல் என்ன? அதுதான் அங்கே வந்து மீனை பண்ணிட்டு பார்ப்பேன். அம்மா வந்து மீன் வட்டி வாங்குறாவ. வட்டி எப்படி வாங்குறீங்களே?
அம்மா
அம்மம்மாக்கு அம்மம்மாக்கு மீன் வட்டி வாங்குறாவ. இருக்கு இல்லை. இது என்ன மீனம்மா?
துள்ளு மண்டை துள்ளு மண்டை.
ஆ துள்ளு மண்ணை. இங்காலயம் வந்து பெரிய பெரிய மீன் எல்லாம் இருக்குது. உடைச்சி தாங்க அவன். இது என்ன மீனம்மா?
எது?
இது
இதுதான் கிலோ 100 ரூபா.
கிலோ 100 ரூபா. ஓகே, நான் வேண்டிட்டு பார்ப்போம். ஓகே, நாங்கள் இப்போ வந்துட்டு எல்லாம் வேண்டி ஆச்சுன்னு நாங்கள் வீட்டை போயிட்டு என்ன மாதிரி பார்ப்போம். என்னம்மா அம்மாவுக்கு துணியை காட்டிட்டு அம்மா அப்படி தைக்கிறேன்னா தைச்சும் போட்டு என்ன ஏன் துணி எடுத்ததுக்கோ? ஓ சரி, நாங்கள் இப்போ வீட்டை போயிட்டு என்ன மாதிரின்னு சொல்லி பார்க்கலாமா? எல்லாமே வந்துட்டு டவுனுக்கு எந்த வேண்டின்னு அம்மா துணி பார்த்து நீங்களே
ஓ நல்லா
நல்லா கிடைக்கு. உங்களுக்கு நான் ஒன்று எடுப்போமோன்னு யோசிச்சேன்னா அப்போ அம்மா சொன்னா அங்கே பட்டிக்கே ஃபுல்லாக கிடக்காம்.
கிடாக்கு தானே, கிடாக்கு கண்ணக்கா வந்து.
அவ எனக்கு ரெண்டா தாங்க என்ன
அதான் என்னோட ஓட்டு ரெண்டு காட்டுறேன்.
அதுதான் அப்படி கேட்கல.
கொஞ்சம் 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 குடும்பம்
நாங்கள் எனக்கு வந்துட்டு இது என்ன மீன்? இது துள்ளு மண்ணை மீன் வச்சுக்காம அப்படியே வந்துட்டு பெரிய இறால் நம்ம வந்துட்டு பிடிச்சிருக்கோம். இஞ்சி வேறங்க இஞ்சி பெரிய இறால் இப்படி வந்துட்டு அம்மா என்ன செய்ய போறாண்டா சமைச்சு கொண்டு வந்துட்டு நான் புட்டு கிடக்கு கொஞ்சம் அப்ப அம்மா வந்து பொரிச்சு தரப்பீங்க என்ன? இங்கே பாருங்க பெரிய இறால
அம்மாட்ட கொண்டு போட்டு பூரிப்பா.
அம்மா சட்டியாக அறிவா. இங்கே பாருங்க இறால் பெருசு உடைக்கட்டி இறால் கோது
நீ உடைக்க மாட்டே வை.
வணக்கம்.
மனக்கு சாப்பிட்றோன்னு நாங்கள் உடைக்கக்கூடாது.
அதையடா அதையடா.
பாருங்க ஒரு நாள் நீங்களும் உடைக்கிறீங்க.
சும்மா இப்ப இது கண்டுபிடிக்கிறேன்.
தெரிஞ்சுது பார்த்து தண்டி இந்த மூஞ்சி கலட்டுறது
எப்படி இப்படி சொல்ல இப்படியடா.
இப்படி கலட்டு.
இப்படி இப்படி என்ன போதுமாடா, கூடாது இப்படி.
ஆ.
கொழுப்பு போகும்.
ஆனால் அப்படி முழுசாக சாப்பிட்றான்னு டேஸ்ட் தானே விளங்க அவங்களுக்கு.
முழுசா தான் நான் போடுவோம் கை.
அன்றைக்கு ரீச்சால சாப்பிட்னாங்க இறால் அவியவே இல்லை தெரியுமோ?
சி.
அது அவியல பொரிச்சது.
பொரிச்சதை தான் நம்ம இவ்வளோ பச்சையாக கிடக்கு.
ஏ.
இல்லையா என்ன இங்கே அது பெரிய இறாலாக கிடக்கு. என்ன அப்படி இது வந்து கன நாளாக இருக்கிற இறால் என்ன அப்படி கடலுக்கு அந்த சின்ன இறால் தானே வளர்ந்து இப்படி வாரதுன்னு என்ன இல்லாட்டி ஒவ்வொரு இதில் கிடக்கும் முடல் இறால்.
கடலுக்கு
5 வருஷமா மீன் வளர்த்து நான் கொஞ்சம் சாப்பிட்டு.
5 வருஷமா மீன் ஒன்று வளர்த்தோம் வளர இல்லையான்னு சாப்பிடணும். இங்கே பாருங்க, உண்மையாக எவ்வளோ இறால் வந்துட்டு கிடக்கு இப்படி.
இப்படி விடாச்சு, இப்படி போடக்கூடாது.
ஏன் குருமா போடணும்.
போடு.
ஓகே, நாங்கள் இப்போ வந்துட்டு இறாலையும் இந்த மீனை நல்லபடியாக கழுவி போட்டு அப்படி வந்து பார்ப்போமே.
நீ குடப்பால.
நானுமே வந்து கொஞ்சம் சாப்பிட போகிறேன். இப்போ வந்துட்டு பழம் புட்டு கிடக்கேன், பழம் புட்டும் கறியுமே நல்ல ஒரு பொடி பிடிச்சிட்டு வரேன்னா நம்ம உடைக்கட்டுமே. ஓகே, இப்போ வந்துட்டு அம்மம்மா கொண்டு வந்து சாப்பாடு என்ன பாருங்க. அங்கே என்னுடன் வந்து இறால் ஒன்று இறால் எல்லாம் பொரிச்சு இங்கே புட்டும் ரச்சி கறி எல்லாம் வந்து போட்டு கிடக்குது. நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். தம்பி பண்ண வராரு. எங்க தம்பி இறால் சாப்பிட மாட்டான் இல்ல அம்மா கலகலண்டு சத்தம் கேக்குதா உப்பு. நாங்கள் வந்துட்டு சாப்பிட போகிறோம். எனக்கு வந்துட்டு பழங்கறியும் புட்டும்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். தம்பி பிடிக்குமோடா?
ம்.
தம்பி பிடிக்கும். இந்த உப்பு கொஞ்சம் அப்படியே போட்டா. ஆ உண்டா என்னடா? ம் நாளை பாருங்க கொஞ்சம். ம் ஆ வேறு லெவலில் இருக்கு. நான் வந்து காலை மேலே போய் முத்தி ஆளை இப்படி தெரிஞ்ச எப்படி வாங்க வேறு லெவலில் இருக்குதுண்டா. தம்பி பிடிக்குமாடா ஆள்?
ஓ.
இங்கே வாங்க.
வா நிறைய இருக்குல்ல.
சரி,
மீன் அடுப்புல வச்சு கறி.
அம்மா இப்போ கேட்ட கையோட வந்த கையோடய
மாமா வந்து இறால் பொரிச்சு மீன் பொரிச்சு அந்த நம்பிட்ட சாப்பிடும்.
ஆள் கேட்க பொறுத்து வந்துட்டாங்க.
நாங்கள் கறி காய்ச்சி போட்டு வரோம்.
சாப்பிட்டுட்டு பார்ப்போம்.
கால் பார்ப்போம். சரி அம்மா, இப்போ என்ன செய்றீங்க?
மீன் சோப்பு சாப்பாடு சேர்க்கிறேன்.
தம்பிக்கு இப்போ அவங்க சாப்பாடு இது இந்த பெரிய பிள்ளைக்கு சாப்பாடு தீத்த வண்டி கிடக்கு என்ன?
ம்
தம்பி வேட்டா அது வடியா அம்மா இருந்துட்டானே தம்பி.
ம்
பாப்போம் காணும்.
காணுமா?
சாப்பாடு ஃபுல்லாக முடிஞ்சுது, அதான் காணும் பண்ணுறானே நம்ம.
ஆ
நீங்கள் இப்போ என்ன செய்றீங்க? என்ன செய்றீங்க?
நான் ஒரு ஆள் எடுத்தது போல்.
ஆ காய்ச்சி வந்த நீங்கள். சரி, இப்போ தம்பி வந்துட்டு வடிவா சாப்பிட. தம்பி எப்படி கிடா கறி எல்லாம் உனக்காண்டி தான் பண்ணி வந்தாங்க. பெரிய ஆள் குளத்துக்கு பிடிச்சி வந்தாங்க வரைக்கு வேறில் உள்ள கிடக்கு என்ன.
ம்
உனக்கு வந்துட்டு சமையலும் பக்கம் முடிஞ்சுது வந்த கையோட. ஓகே அம்மா, இப்போ சாப்பிட்டீங்களே?
ஓ
சாப்பிட்டு இங்கே போகிற பிளான் மாமா பார்க்க போகிறோம் அம்மா.
அம்மா மாட்ட பாப்பா.
அப்போ வந்து நாங்கள் சாப்பிட போவோம் என்ன?
ம்
ஒரு வாய் தீத்துங்க இருக்கா தம்பி, தீத்துடா சாப்பிட்றான் பீட்ரூட் கொஞ்சம் இங்கே சாப்பிடு சாப்பிடு. ஆ அச்சோ பீட்ரூட்ல இருந்தா தம்பி. சரி அம்மா, நாங்கள் சாப்பிட போவோம் எல்லாரும்.
ஆ
ஓகே அம்மா சாப்பிட்றீங்களே?
அம்மா பள்ளத்தை கட்டுறா.
ஆ அம்மா என்ன காரியம்மா நீங்கள்? ஏன் இறால் கூட கேள்வி? ஏன் அம்மா இறால் சாப்பிட மாட்டாங்க.
வேண்டாம்.
தம்பி என்ன செய்யுது? ஆ என்ன செய்யுது?
சாப்பிட்றேன்னு சமைக்கல.
ஆ இந்த அம்மா பாருங்க, அம்மா வந்துட்டு வேர்க்க வேர்க்க சாப்பிட்றேன். ஏன் அம்மா?
அப்படி அம்மம்மா பாருங்க.
அம்மம்மா வந்து சாப்பிட்றேன்.
அம்மம்மா பார்க்க கோழி குஞ்சு வேற கிடக்கு.
அப்படி வந்து அம்மா இறால் கறி ஒன்று தான் சாப்பிட்றேன். ஏன்னா கூடாதாம நம்ம மழை நேரம் குளிராக்கி விட்டுருமே, குளிராக்கிட்டோன்ற பயத்துல வந்துட்டு அம்மா சாப்பிட்றா இல்லை.
என்ன?
கண்டிப்பா வந்துட்டு பார்த்துருப்பீங்க. இதுதான் வந்துட்டு இன்று ஒரு வீடியோ தான். நார்மலாக வந்துட்டு டவுனுக்கு போய் அப்படியே அம்மாவுக்கு வந்துட்டு சட்டை துணியும் எடுத்துக்கொண்டு அப்படி வந்து நாங்கள். ஓகே, இந்த வீடியோ எப்படி சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கலாக்கார ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ண கூடிய நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வருமே. நம்ம வீடியோ முடிப்போமே.
ஓ
மீன் அப்படி எல்லாம் இருக்கு,
அந்த மீன் நல்லா கிடக்கு.
என்ன டேஸ்ட் கும்பலா.
எனக்கு பிடிக்கல இந்த மீன். ஓகே, இந்த மீன் வீட்டில் நான் முடிச்சு கொள்வோம்.
பொரிச்சு சாப்பிட்டேங்க.
பாய்.